கரோகரா.
அரோகரா.
முருகனுக்கு வயலூரானுக்கு
அரோகரா. சொல்லு செல்லா, அப்பதான் முருகர் நல்லா இருக்கும். அரோகரா சொல்லுமா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
என்ன பார்த்து கதம்படியா?
இல்லப்பா, மஞ்சள் பொடி கொடுப்பா.
மஞ்சள் பொடி.
டம்ளர்ல ஊத்து கொடு. டம்ளர்ல ஊத்துறா டேய், டம்ளர்ல ஊத்தி கரை. குங்கு எடுத்துக்கோ.
அரோகரா. வேல்முருகனுக்கு
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு ஞான பண்டிதனுக்கு
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
குங்குமம் வேணும்.
அரோகரா.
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 முருகனுக்கு
அரோகரா.
வழிதெய்வனுக்கு வேல்முருகனுக்கு திருப்பரங்குன்றம் முருகனுக்கு பழனி ஆண்டவருக்கு சுவாமிமலை முருகனுக்கு வயலூரானுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. குங்குமம் தான் போல இருக்கு. என்ன இந்த கவரு?
கதம்பமா இருக்கும்பா இது.
மஞ்சத்தூள் பாக்கெட்டு ரெண்டு போட்டுக்கிறோம்.
மஞ்சள் தூள் ரெண்டு போட்டு.
அரோகரா.
அஞ்சு அஞ்சு ரூபா பாக்கெட்டு கேட்டுருக்கோம்.
அரோகரா.
இது கதம்பம்.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு
அரோகரா.
வழி தெய்வனுக்கு அரோகரா.
அரோகரா.
வயலூர் முருகனுக்கு சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
அடுத்தது
மஞ்சள் குங்குமம் போட்டியா?
முருகனுக்கு அரோகரா. கண்டக்குடி முருகனுக்கு
அரோகரா.
அரோகரா.
என்னதுப்பா?
அரோகரா.
இது இது என்னது இது?
சேப்பு ஊத்திட்டியா? அது இருக்கட்டும்.
பால் தயிரா?
பால் ஊத்து, பால்.
பால் எடுக்க, பால் எடு, தயிர் எடுக்க.
அரோகரா.
அரோகரா.
வேல்
முருகனுக்கு அரோகரா.
ஏழை பங்காளனுக்கு
அரோகரா.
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 தண்டபாணிக்கு அரோகரா.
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 திருத்தணி முருகனுக்கு
அரோகரா.
அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
திருத்தணி முருகனுக்கு
கொஞ்சமா போடணுமா மிச்சத்தை வைடா.
திருப்பரங்குன்றம் முரு முரு முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
பழனி ஆண்டவருக்கு அரோகரா.
அரோகரா.
அரோ சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. வயலூர் அணுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா.
சீக்கிரம் போட்டியா?
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
அப்புறம் இது போடு, சந்தனம்.
அரோகரா.
சந்தனம் எடு.
அரோகரா. மயிலேறும் வாகனனுக்கு அரோகரா. கந்தசுவாமிக்கு அரோகரா.
கதிர்வேல்
வேலாயுதபாணிக்கு அரோகரா.
இந்த
வேல் முருகனுக்கு அரோகரா. ஞான பண்டிதனுக்கு அரோகரா.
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 தண்டபாணிக்கரோகரா.
அரோகரா.
தண்டாயுதபாணிக்கரோகரா.
அரோகரா.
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 வலிதேவாணிக்கரோகரா.
அரோகரா.
வேல் முருகனுக்கரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஞான
பன்னீருக்கு அரோகரா.
கரோகரா.
பண்டிதனுக்கரோகரா. அரோகரா.
இளநீர் இளநீர் ஓட்ட போடணும்.
ம் மயிலேறும் வாகனனுக்கரோகரா.
கத்தி எத்தனை போயிட்டு கத்தி கத்தி எத்தனை உள்ள போயிட்டு.
அரோகரா.
அரோகரா.
இந்தடா புடுறா.
அரோகரா.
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 பன்னீர் பன்னீர்
பன்னீர் எடுக்க.
சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு
சோலை முருகனுக்கு அரோகரா.
அப்படியே கொஞ்சம் வை காவடி தெளிக்கிறதுக்கு.
அரோகரா.
கால் பங்கு வச்சிரு.
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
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 ரோகரா.
வலிதெய்வானிக்கு அரோகரா.
அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
இளநீர் எடுக்க. ம்.
எங்கும் நிறைந்த வரம்பொருளையே முருகா தண்டபாணி அரோகரா.
அரோகரா.
ரோகரா.
மயிலேறு வாகனனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஏழை பங்காளனுக்கு அரோகரா.
பா பஞ்சாமிர்தம் போட்டு அப்படியே இளநீர் பண்ணலாமா?
ஏழைகளை காத்து ரட்சிக்கணும்
இளநீர்
பா
அரோகரா.
ஊத்திடுற.
பஞ்சாமிர்தம் போட்டு இளநீரா இல்லை இளநீர் பண்ணிட்டு பஞ்சாமிர்தம்?
அதெல்லாம் ஊத்து.
இளநீர் இளநீர் போகணும்.
ம்.
திண்ணூறு இருக்குது இன்னும்.
விடுங்க விடுங்க.
இன்னும் திண்ணூறு இது இருக்குது. கதம் பொடி கதம் பொடி கடைசியா?
கடைசி
கதம் பொடி ஊத்து.
கதம் பொடி.
இங்கே படி.
அரோகரா.
அரோகரா.
ரோகரா.
அரோகர்.
அரோகரா.
திருத்தணி முருகனுக்கு அரோகர்.
அரோகரா.
ஞான பண்டிதனுக்கு அரோகர்.
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு அரோகர்.
முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர்.
முருகனுக்கு அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு அரோகர்.
முருகனுக்கு அரோகரா.
பழனி ஆண்டவருக்கு அரோகர்.
அரோகரா.
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகர்.
அரோகரா.
இந்தாப்பா.
பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகர்.
ரோகரா.
அரோகரா.
வயலூர் முருகனுக்கு அரோகர்.
அரோகரா.
அரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகர்.
அரோகரா.
அரோகரா.
அரோகர்.
அரோகரா.
அரோகர்.
ரோகரா.
அரோகரா.
புஷ்ப காவடிக்கு அரோகர்.
அரோகரா.
பன்னீர் காவடிக்கு அரோகர்.
பன்னீர் காவடி கரோகரா.
சந்தன காவடிக்கு அரோகர்.
கரோகரா.
மச்ச காவடிக்கு அரோகர்.
அரோகரா.
அரோகர். அரோகர்.